ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று தமிழகத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு கருப்பு நாள் என்று சொல்லலாம். காரணம் என்னன்னு கேட்குறீங்களா? நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் அவர்கள் காலமானார். அவருடைய உயிரிழப்பு தொண்டர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ரசிகர்கள் கூட பெரும் அதிர்ச்சியில் இருந்துட்டு இருக்கிறாங்க. மேலும் விஜயகாந்த் இழப்புக்கு அவங்கவுங்க அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் சமூக வலைத்தள பக்கங்களில் தங்களுடைய இரங்கங்களில் தெரிவிச்சிட்ருக்கிறாங்க. அதுலேயும் ஒரு சில நடிகர்கள், முக்கிய அரசியல் பிரமுகர்கள்லாம் நேரில் சென்று விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் நடிகர் விஜய் அவர்கள் விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்திய அந்த ஒரு காட்சியானது தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி வைரலாயிட்டிருக்கு. மேலும் நடிகர் விஜய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு மிகப்பெரிய நடிகராக இருந்துட்டுருக்கிறாரு. இவரை தூக்கி விட்டதே விஜயகாந்த் என்று தான் சொல்லப்படும். மேலும் விஜயகாந்த் உடலை நேரில் பார்த்த உடனே விஜய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே கண்ணீர் விட்டு கதறி அழுதுருக்கிறாரு. அவருடைய முகத்தை பார்க்கும்போதே அவருடைய முகத்தில் எந்த அளவுக்கு சோகம் இருந்தது அப்படிங்கிறது தெரிய வருது. வாடிய முகமும் கண்ணீரில் இருந்த அந்த சோகமும் தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாயிட்டிருக்கு. மேலும் நடிகரும் தேமுதிகவின் நிறுவன தலைவருமான விஜயகாந்துடைய உடலுக்கு பலரும் கண்ணீரஞ்சலி செலுத்திட்டு வர வகையில் நடிகர் விஜய் நேரில் அஞ்சலி செலுத்தினது விஜயகாந்த் தொண்டர்கள் மத்தியில் பெரும் ஒரு இதை ஏற்படுத்தியிருக்கு. சினிமா துறையில் தூக்கிவிட்டு விஜயகாந்தை அவர் மறந்துவிட்டதாக விமர்சனங்கள் பல எழுந்த நிலையில் அவர் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தியது ஒரு முக்கிய விஷயமாக பார்க்கப்படுது. நடிகராக இருந்து அரசியலில் நுழைந்த விஜயகாந்த் தேமுதிக எனக்கூடிய கட்சியை தொடங்கி எம்எல்ஏவானார். அதன் பிறகு தமிழக சட்டசபையில் எதிர்க்கட்சி தலைவர் வரை உயர்ந்தார். இதையடுத்து அவரது உடல்நலக்குறைவால் தீவிர அரசியலிருந்து கொஞ்ச நாள் விலகியிருந்தார். தேமுதிக கட்சி மீட்டிங், ஆலோசனை கூட்டங்களில் மட்டும் விஜயகாந்த் பங்கேற்று வந்தார். இந்நிலையில் சமீபத்தில் அவரது உடல்நலம் அதிக பாதிக்கப்பட்டது. கடந்த மாதம் கூட பதினெட்டாம் தேதி முதல் சென்னை மியாட் மருத்துவமனையில் விஜயகாந்த் சிகிச்சை பெற்று வந்தார். இந்த சிகிச்சை முடிந்து அவர் கடந்த டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி டிஸ்சார்ஜ் ஆனார். இதையடுத்து ரெண்டு நாட்களுக்கு முன்பு கூட விஜயகாந்த் மீண்டும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். டிஸ்சார்ஜ் ஆகி அடுத்த ரெண்டு நாளே வழக்கமான மருத்துவ பரிசோதனைக்காக அவர் அனுமதிக்கப்பட்டதாக ஃபர்ஸ்ட் கூறப்பட்டது. ஆனால் அவருக்கு கொரோனா பாதிப்பால் இருந்தது இதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது. கொரோனா பாதிப்பால் ஏற்பட்ட உடல்நலக்குறைவால் விஜயகாந்த் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நேற்று காலை ஆறு பத்து மணிக்கு காலமானார். இதையடுத்து விஜயகாந்த் உடல் சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கு. மேலும் பொதுமக்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், சினிமா திரை பிரபலங்கள் என பலரும் நேரில் அஞ்சலி செலுத்தி வருகிறாங்க. இந்நிலையில்தான் இரவில் நேற்று இரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடிகர் விஜய் வாடிய முகத்தோடு நேரில் வந்து விஜயகாந்தை பார்த்ததும் கதறி அழுது அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். அதோடு விஜயகாந்தின் அருகே கண்கலங்கி நின்ற விஜயகாந்தின் மனைவி பிரேமலதாவுக்கு அவர் ஆறுதலும் கூறியிருக்கிறார். விஜய் திரைத்துறையில் கால் பதித்த சமயத்தில் அவரது படங்கள் சரியாக ஓடவில்லை. இதையடுத்து அவர் அவரது தந்தையும் இயக்குனருமான சந்திரசேகர் விஜய் திரைத்துறையில் வளர்த்துவிட வேண்டி விஜயகாந்திடம் உதவியை நாடினார். இதையடுத்து செந்தூரபாண்டி படத்தில் விஜய்க்கு அண்ணனாக விஜயகாந்த் கௌரவ வேடத்தில் நடித்தார். இதன் மூலம் அந்த படம் மக்கள் மத்தியில் பேசப்பட்டது. அதன் பிறகு சில படங்களை தொடர்ந்து நடிகர் விஜய்க்கு திரைத்துறையில் வெற்றியானது கிடைத்தது. இப்படி தன்னை திரைத்துறையில் வளர உதவிய நடிகர் விஜயகாந்தை விஜய் மறந்துவிட்டதாக ஆரம்பத்தில் விமர்சனங்கள் தொடர்ந்து வந்தது. சமீபத்தில் கூட விஜயகாந்த் பிறந்தநாளுக்கு நடிகர் விஜய் வாழ்த்து தெரிவிக்காததை விஜயகாந்த் ரசிகர்கள் மற்றும் அவரது கட்சி சேர்ந்தவர்கள் கடுமையாக விமர்சனமும் செய்திருந்தனர். இத்தகைய சூழல்தான் பழைய நன்றி கடனை மறவாம நடிகர் விஜய் நேரில் வந்து இரவு நேரத்தில் விஜயகாந்த் உடலுக்கு மரியாதை செலுத்தியதும் அழுததும் ரசிகர்கள் மத்தியில் பெரும் ஒரு இதை வந்து ஏற்படுத்தியிருக்கு. விஜயகாந்துடைய உடலுக்கு நடிகர் விஜய் அஞ்சலி செலுத்திய ஃபோட்டோ மற்றும் வீடியோ தற்போது இணையதளங்களில் வெளியாகி வேகமாக வைரலாயிற்று வருது. ஸோ விஜயகாந்த் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நல்ல கேப்டனாக இருந்துகிட்ருக்கிறாரு. அவரை பலருக்கும் பிடிச்சிருக்கிறதுக்கு காரணமே அவருடைய அந்த கம்பீரமான பேச்சு, நடை எல்லாமே தான். அவருடைய இந்த மரணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் தான் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் அவருடைய இந்த மரணம் வந்து நல்லபடியாக அவர் சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி பலரும் தங்களுடைய இரங்கலை சமூக வலைத்தளங்கள் பக்கத்தில் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நீங்களும் விஜயகாந்துடைய உடல்நலுக்கு இரங்கல் தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன், கீழே கமெண்டில் வந்து வேண்டிக் கொள்ளுங்க. மேலும் இன்றைக்கி நிறைய விஜயகாந்த் சார் பற்றிய அப்டேட்டான நியூஸ் நம்ம சேனலில் போடப்படும். அப்படி அப்டேட்டாக போடக்கூடிய எல்லா நியூஸையும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற அப்டேட்டான எல்லா நியூஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.